kamal haasan எப்பவுமே நம்ம சொல்றதுதான், என்ன கருமத்தை பேச வர்றாருன்னா அவருக்கே முதல்ல புரிஞ்சு தொலையாது. ஒரு தேர்வுக்கு ஒரு மாணவனால எழுத முடியலன்னா அது மாணவனோட இயலாமை கிடையாது. நீங்க அந்த லட்சணமா சிலபஸ் வச்சிருக்கீங்க, அந்த லட்சணமா சொல்லி கொடுக்குறீங்க. சர்வாதிகார சங்கிலின்னு எதை சொல்றாரு நீங்க? இன்னைக்கு திமுக ஆட்சி யாருங்க?
modi தான் பண்ணிட்டு இருக்காரு.
modi அவர்கள் குடும்பத்துல இருந்து modi க்கு அப்புறம் அவரோட பிள்ளை யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? modi யோட சித்தப்பா யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
இல்ல நீங்க வந்து குடும்ப அரசியல் பண்றதையும் சர்வாதிகார அரசியலையும் ஒண்ணுன்னு சொல்லாதீங்க.
modi யோட பெரியப்பா யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? சொல்லுங்க. என்னதான் சர்வாதிகாரம்னா என்ன?
சூர்யா கோயிலுக்கு போக கூடாதுன்னு யாரும் சொல்ல முடியாதுல்ல.
நீங்க கோயிலுக்கு போறதே சந்தர்ப்பமா தான் நாங்க சொல்றோங்க. உன் காரியம் ஆகணும்னு கோயிலுக்கு போறேன், நீ பக்தியோட கோயிலுக்கு போறேன்னா ஜோதிகாமா என்ன சொன்னுச்சு மேடை ஏறி?
பக்தியோட ஒருத்தன் கோயிலுக்கு போறான், இதுல என்ன சந்தர்ப்பம் இருக்கு?
நீங்க முதல்ல சனாதனம்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு வாங்க.
நீங்க சொல்லுங்க, சனாதனம்னா என்னன்னு சொல்லுங்க.
சனாதனத்துக்கு டெஃபினேஷன் சொல்ற இவங்களுக்கு சொல்லணும்னு அவசியமே இல்லை, நாங்க தான் சொல்றோம். இந்த இப்ப இன்னைக்கு ஒருத்தர் கும்பகோணத்துல பேசிட்டு இருக்கான் பாருங்க, இந்து மதம் அப்படின்னாலே வந்து வேசி மகன்கள், அந்த தேனா மகன்கள் சொல்லி டேஷ் வார்த்தை சொல்லி சொல்றான். இந்து மக்கள் ஒன்று சேர்ந்து இந்த திமுகவுக்கு ஒரு பாடத்தை கற்பிக்கணும்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பாஜக மகளிர் அணி மாநில நிர்வாகி திருமதி Sumathi Megavarnam தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். சமீபத்துல வந்து சூர்யா அவர்கள் நடத்தக்கூடிய அகரம் ஃபவுண்டேஷனுடைய 15ஆம் ஆண்டு ஆண்டு விழா நடக்குது. ஆனா சங்கிகளை வேற இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
முதல்ல இந்த நிகழ்ச்சி வந்து agaram foundation நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைகளை படிக்க வைக்கிறாங்க. ஸோ படிக்க வைக்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம், அதை பாராட்டுறோம். அந்த நிகழ்ச்சி அதுக்காக நடத்தப்பட்டதா இல்லை ஏதோ ஒரு தீக்கா மாநாடா அப்படின்றது தெரியல. அங்கே யார் யாரெல்லாம் அழைச்சிருக்காங்க, அழைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றத பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போது அங்கே வந்து kamal haasan அவர் வந்து என்ன பேசுகிறாரு அப்படின்னா, நிறைய பேர் வந்து இங்கே வந்து படிச்சு இப்படிலாம் வெளியில் வந்திருக்காங்க. அங்கே நிறைய பேர் வந்து மேடையெல்லாம் டிஸ்பிளே பண்ணாங்க. kamal haasan எப்போவுமே நம்ம சொல்கிறது தான், என்ன கருமத்தை பேச வர்றாருன்னா அவருக்கே முதல்ல புரிஞ்சு தொலையாது. இப்போ வேற அவரை வேறு எம்பி ஆக்கி கொண்டு போய் மேலே உட்கார வச்சிட்டாங்க, ராஜ்யசபா எம்பியா. ஒரு ப்ரிப்பரேஷன் இல்லாமல் உங்களை நம்பி ஒரு ஸ்டேஜில் கூப்பிட்டுருக்காங்கன்னா ஒரு ப்ரிப்பேர் பண்ணிட்டு என்னத்துக்காக நம்ம வந்திருக்கோம், அது என்ன விஷயம், அதுக்காக நீங்கள் பேசணும். சம்மந்தமே இல்லாமல் சும்மா மேடையில் ஏறிக்கிட்டு அவர் மேடையில் தடுமாறுறது நமக்கே தெரியுது. எதையாவது பேசி தொலையணும் அப்படின்றதுக்காக பேசுறாரு. அதுலேயே என்ன சொல்றாரு, 2017க்கு அப்புறம் வந்து இவங்களால வந்து படிக்க முடியல அப்படின்றாரு. அப்புறம் 2017க்கு அப்புறம் agaram foundation வேலை செய்யலையா?
இல்ல, அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா 2017க்கு அப்புறம் நீட் மருத்துவ மாணவர்கள் அதிகமா வெளியே வரலன்ற மாதிரி.
சரி, அதே அகரம் ஃபவுண்டேஷன்ல என்ன சொல்றாங்க, நாங்க கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட மாணவர்களை உருவாக்கியிருக்கோன்றாங்கல்ல, அவங்களாம் எப்படி வந்தாங்க? நீட் எழுதி தானே?
இல்ல 100 இருந்தது இப்ப 50ஆ குறைஞ்சிருக்குன்ற மாதிரி சொல்றாங்க.
கிடையாது. நீங்க இந்த நீட்டு பத்தி இவங்க சொல்றாங்கல்ல, எதற்காக திரும்ப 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 ஒரு பொய்யை வந்து நீங்க கட்டமைக்கிறீங்க? இந்த நீட்டுக்கு நீங்க இன்னும் என்னென்ன கட்டுக்கதை கட்டுவீங்க? எத்தனை ஏழைகள் இந்த நீட் எக்ஸாம் வந்ததுக்கு அப்புறம் காய் விற்கிறவங்க, பூ விற்கிறவங்க, வெள்ளரிக்காய் விற்கிறவங்க, ஒரு இளநீ விற்கிறவங்க, இந்த மாதிரி சாமானிய விவசாய குடும்பத்துல இதுக்கு முன்னாடி எங்கேயாவது டாக்டர் ஆகி பார்த்துருக்கீங்களா? டாக்டர் ஆக முடியுமா? எத்தனை கோடிகள் எத்தனை லட்சம் உங்க கையில இருந்தா மட்டும்தான் நீங்க வந்து டாக்டர் ஆக முடியும். டாக்டரோட பையனா டாக்டர் ஆயிடலாம், பெரிய அரசியல்வாதி பையனா டாக்டர் ஆயிடலாம். உனக்கு மார்க்லாம் தேவை கிடையாது. கோடி ரூபா பணம் இருக்குதா, கொண்டு சீட்டை கொடுத்தியா வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். இன்னைக்கு தயாநிதி மாறன் என்ன கதர்னாரு அன்னைக்கு ஒரு மேடையில, என் பிள்ளையே டாக்டர் ஆக முடியலங்க, நானே நீ என்ன பெரிய என்ன தேவதூதனா, நீ என்ன பெரிய கடவுளா? யாரா இருந்தாலும் டாக்டர் ஆகணும்னா அதுக்குன்னு உனக்கு ஒரு தகுதி இருக்கு, அதை நீ படிச்சு வா. ஏழை வீட்டு பிள்ளையா இருந்தாலும் எனக்கு டாக்டர் ஆகணும்னு இருந்ததுன்னா அந்த தகுதி தேர்வுல நீ தான் வந்துகிட்டே இரு. ஆனானப்பட்ட எம்பியா இருந்தா கூட, மிகப்பெரிய திமுகவோட குடும்பத்துல இருக்கிற பிள்ளையா இருந்தா கூட, நீ உனக்கு படிக்கிற அறிவு இல்லைன்னா நீ வந்து டாக்டர் ஆக முடியாதுங்கிறதானே சமூக நீதி
இல்ல, இந்த நீட் வந்து பல மாணவர்களோட மருத்துவ கதவை சிதைச்சிருக்குன்னு தான் சொல்லணும்.
கிடையாதுமா. ஏமா சமூக நீதினா என்னம்மா? எனக்கு டாக்டர் ஆகணும்னா அதுக்கான திறமை உனக்கு இருக்கணுமா இல்லையா? இப்ப நீங்க வந்து இந்த சேனல்ல நீ காம்பேரிங் பண்ணணும்னு உட்காந்துருக்க, எனக்கு வாய் பேசவே வராதுங்க அப்படின்னா உன்னை கொண்டு நான் காம்பேரிங் பண்ண வைக்க முடியுமா?
முடியாது.
அதுக்கான தகுதி நீ வளர்த்துக்கணும்ல, நீ டெய்லி நியூஸ் அப்டேட் ஆகணும்ல. அப்போ டாக்டரை தகுதிங்கிறது வந்து குழந்தைகளோட அறிவு, படிப்பு.
தகுதின்றதை என்ன வரையறுக்கிறாங்க?
என்னால ஒரு தகுதி தேவை, ஒரு டெஸ்ட் வச்சா அதுல பாஸ் பண்ண முடியுன்ற அளவுக்கு கூட நீ ப்ரிப்பேர் பண்ணலனா என்ன கர்மத்தை சொல்லி கொடுக்குற 12வது வரைக்கும் நீ கவர்மெண்ட் ஸ்கூல்ல? இன்னைக்கு டிஎன்பிஎஸ்சிக்கு எக்ஸாம் இருக்கா இல்லையா? அப்ப ஏன் அரசு தேர்வு வைக்கிறீங்க?
இருக்கு.
வைக்காதீங்க, எடுத்து போடுங்க. எதுக்கு 12th public exam இருக்கு, 10th எதுக்கு பப்ளிக் எக்ஸாம் இருக்கு? யாரை ஏமாத்துறீங்க? ஒரு தேர்வுக்கு ஒரு மாணவனால எழுத முடியலன்னா அது மாணவனோட இயலாமை கிடையாது. நீங்க அந்த லட்சணமா சிலபஸ் வச்சிருக்கீங்க, அந்த லட்சணமா சொல்லி கொடுக்குறீங்க, அது அந்த அந்த அரசாங்கத்தோட இயலாமை. நீங்க என்ன பண்றீங்க? இதே போனாட்சியில என்ன பண்ணாங்க, அரசு பள்ளிகள்ல படிக்கிற மாணவர்களுக்குன்னு ஸ்பெஷலா ஒரு கோட்டா 7.5 கொண்டாந்தாங்க. அது அதானே சிறப்பு. எவன் கீழே இருக்கிறானோ அவனை மேல தூக்கி விடுறதான் சமூக நீதி. இந்த பக்கம் இருக்கிறவனை இன்னும் தூக்கி போட்டு மிதிச்சுக்கிட்டு அவன் மேல நான் ஏறி நிப்பேன்றது சமூக நீதியா? இன்னைக்கு பொன்முடி அவர்களோட பேரன் வந்து நீட் எக்ஸாம் எழுதுறாருல, இதை விட என்ன சமூக நீதி வேணும் உங்களுக்கு? ஒரு சலவை தொழிலாளி, ஒரு சாதாரண விவசாயி, ஒரு வெள்ளரிக்காய் விற்கிறவரோட பையன் நீட் எக்ஸாம் எழுத வராரு. ஒரு அமைச்சரோட பையனா இருந்தாலும் நீட் எக்ஸாம் எழுதணும். அதை பண்ணாதான் நீ மருத்துவர்ன்றது. modi அவர்கள் சமூக நீதியை காப்பாத்துறாரா இல்ல நீங்க சமூக நீதியை காப்பாத்துறீங்களா? என்ன வேஷம் அது? நீங்க தமிழக அரசு வெள்ளை அறிக்கை கொடுக்க தயாரான annamalai அவர்கள் எத்தனை தடவை கேட்டுட்டே இருக்காங்க. நீட்டுக்கு முன்னாடி எத்தனை வந்து மருத்துவர்கள் வந்தாங்க, அவங்களோட பொலிட்டிக்கல் இது ஸ்டேட்டஸ் என்ன? நீட்டுக்கு அப்புறம் எத்தனை மாணவர்கள் வந்து இன்னைக்கு மருத்துவர்களா இருக்காங்க, அவங்களோட எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ் என்ன சொல்ல முடியுமா உங்களால? சொல்ல தைரியம் இருக்கா? சொல்லுங்க. இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் வெள்ளை அறிக்கை விட வேண்டியதானே? உண்மையாலுமே நீட்ல தமிழக மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னா வெள்ளை அறிக்கை எடுத்து விடுங்க சார். தமிழ்நாட்டுல இந்தியாவிலேயே 100 ரேங்க்ல 6 பேர் வந்து தமிழ்நாட்டுல இருக்க வரான். அப்ப எங்க தமிழக மாணவர்களை நீங்க முட்டாள் முட்டாள்னு ஊரை போய் அசிங்கப்படுத்துறீங்க எங்களை. ஒரு தேர்வு எழுத கூட தகுதி இல்லாதவனா தமிழக மாணவனை?
அப்படி நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு இன்னும் பின்தங்கிய கிராமங்கள்ல அவங்க அப்பா அம்மாவே படிச்சிருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்பொழுது அவங்க தான் முதல் பட்டதாரியா இருப்பாங்க.
அப்பா அம்மா படிச்சிருக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. பேரண்ட்ஸ் சொல்லி கொடுத்தா அன்னைக்கு வந்து படிக்கிறாங்க. ஸ்கூல்ல டீச்சர்ஸ் என்ன பண்றாங்க?
இல்ல, கொஞ்சம் பேசிக் தெரியணும்ல.
ஏங்க அப்பா அம்மா எத்தனை நீட் எக்ஸாம்ல செலக்ட் ஆனவங்க எத்தனை பேர் சொல்றாங்க பாருங்க, நான் படிச்சது கூட இல்லைங்க, என் புள்ள வந்து இன்னைக்கு இதா இருக்கான் அப்படின்னு எவ்வளவு பேரண்ட்ஸ் இன்னைக்கு வெளியே வந்து சொல்றாங்க. இன்னைக்கு நீங்க மருத்துவ கல்லூரிகள் கட்டி வச்சுக்கிட்டு எத்தனை கோடி ஒரு சீட்டுக்கு இத்தனை கோடி நீங்க கோடி கோடியா மருத்துவ கல்லூரி வச்சிருக்கிறதெல்லாம் யாரு?
இந்த திமுக தலைமை குடும்பத்துல இருக்கிறவங்க, இவங்க இந்த சர்க்கிள்ல அமைச்சர்கள் எம்எல்ஏக்களா இருக்கவங்க, நீங்க எல்லாம் கோடி கோடி கோடியா கொள்ளையடிக்க முடியாம, இந்த மேனேஜ்மெண்ட் கோட்டால வாங்க முடியாம நீட் எழுதிட்டு வந்தானா எந்த இவ்வளவுதான் ஃபீஸ், அதுக்கு மேல நீங்க வாங்க முடியாது. அதனால நீங்க வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு ஏழைகளோட வயிற்றுல அடிக்கிறீங்க. இதுக்கு ஒரு நாடகம். இதை இன்னைக்கு ஒரு கமல் வந்து மேடையில ஏறி நின்றுக்கிட்டு 2017க்கு அப்புறம் இந்த சட்டம் இதாகல அப்படின்னு சொல்லி பேசுறாரு. எத்தனை நாளைக்கு இந்த நமுத்து போன பட்டாசியை நீங்க வந்து கொளுத்திட்டு இருப்பீங்க? வெக்கமா இல்லை உங்களுக்கு? அதுக்கப்புறம் ஒண்ணு சொல்றாரு, கல்விதான் வந்து அந்த சர்வாதிகார சங்கிலியையும் சனாதன சங்கிலியையும் உடைக்கும் அப்படின்றாரு.
சனாதன சங்கம்
சர்வாதிகார சங்கிலின்னு எதை சொல்றாரு நீங்க? சர்வாதிகார சங்கிலினா ஐயோ நான் சொல்றதுதான் சட்டம், நான் சொல்றதான் இங்க நடக்கணும். அதை யார் இங்க பண்ணிட்டு இருக்கா? இன்னைக்கு திமுக ஆட்சி.
modi தான் பண்ணிட்டு இருக்காரு.
யாருங்க? modi அவர்கள் குடும்பத்துல இருந்து modi க்கு அப்புறம் அவரோட பிள்ளை யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? modi யோட சித்தப்பா யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
இல்ல நீங்க வந்து குடும்ப அரசியல் பண்றதையும் சர்வாதிகார அரசியலையும் ஒண்ணுன்னு சொல்லாதீங்க.
modi யோட பெரியப்பா யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? சொல்லுங்க. என்னதான் சர்வாதிகாரம்னா என்ன? எனக்கு அப்புறம் என் புள்ள வருவான், அவன் சொல்றதான் கேட்கணும். அதுக்கப்புறம் அவன் புள்ள வருவான், அவனுக்கு தான் நீங்க எல்லாரும் கும்பிடு போட்டாகணும். எவ்வளோ பெரிய ஜனநாயக கட்சி இந்த திமுகன்ற ஒரு கட்சி. கலைஞர் அவர்களும் அண்ணா அவர்களும் அவங்க பாக்கெட்ல இருந்து போட்டு ஆரம்பிச்ச கட்சி கிடையாது. தமிழகத்துல இருக்க ஒவ்வொரு கடைக்கோடி தொண்டனும் 1 ரூபா 2 ரூபா உண்டியல் குடிக்க நீங்க ஆரம்பிச்ச கட்சி திமுக. அப்ப இன்னைக்கு அந்த கடைக்கோடி தொண்டன் இன்னும் போஸ்ட் ஓட்டிட்டு உட்காந்துருக்கான், சைக்கிள்ல போயிட்டு இருக்கான். நீங்க திமுக தலைமை குடும்பம் எப்படி இருக்கீங்க? உங்களை சுத்தி இருக்கிற அந்த 10-15 குடும்பம் எப்படி இருக்கீங்க? நீங்க தான் வருவீங்க, வேற யாராவது வர முடியுமா தலைமை குடும்பத்துல? அப்படியே இங்க வாங்க. அதை சொன்னாரே கமல், கமல் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு மையம்னு. அவர் நேரா போய் திமுகலே மையம் கொண்டுட்டாரு. என்ன இப்போ ஒரு kamal haasan ஐ இந்தியா முழுக்க தெரியும் நடிகரா. இப்போ ஒரு ராஜ்யசபா எம்பி சீட்டு கொடுக்குறாங்கிறாங்க. நீங்க என்ன பண்ணணும்? உங்களை நம்பி உங்க கட்சிக்கு வந்தாங்கல்ல, அவங்கள யாருக்காவது நீங்க கொடுத்துருக்கணும்ல, அவங்கள நீங்க முன்னிலைப்படுத்திருக்கணும்ல. அப்ப நீங்க என்ன பண்றீங்க சர்வாதிகாரம்?
எத்தனையோ எத்தனையோ தொண்டர்களுக்கு தகுதி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு திமுக செஞ்சுட்டு தான் இருக்கு, கைவிடவே இல்லையே.
நான் கேட்கறது kamal haasan ஐ. kamal haasan எதற்காக அந்த ராஜ்யசபா எம்பி பதவியை தான் வாங்கிட்டு முன்னாடி போய் நிக்கிறாரு? அதே மக்கள் நீதி மையத்துக்கு வேற ஒருத்தர் தலைவரா போடுவாரா? ஓகே, நான் எம்பியா வந்துட்டேன், என் கட்சியில இருக்க ஒரு சாமானிய ஒருத்தனை வந்து நான் வந்து தலைவனா போடுறேன் சொல்ல தைரியம் இருக்கா அவருக்கு? இந்த கட்டாயம் நீங்க பாஜக பாருங்க, இங்க யாருமே நிரந்தர தலைவர் கிடையாது.
பாஜகல போடுவாங்களா?
கடைக்கோடியில இருந்த ஒருத்தவங்க வந்து போஸ்ட் ஓட்டிட்டு இருந்த வெங்கையா நாயுடு அவர்கள் எங்க வரைக்கும் போனாரு? இன்னைக்கு நீங்க வந்து பாஜக தலைவர்கள், தேசிய தலைவர்கள் யார் யார் இங்க இருக்க, ஜனா கிருஷ்ணமூர்த்தி ஐயா இருக்காங்கல்ல, அவங்க ஆரம்பிச்சு கடைக்கோடி கிராமத்துல இருக்க எல்லாரும் வந்து பாஜக தேசிய தலைவர்களா இருந்திருக்கிறாங்க. இன்னைக்கும் அதே போலதான் பாஜக யாரும் நிரந்தர தலைவர்கள் கிடையாது. எல்லாருமே வந்து யார் தகுதியின் அடிப்படையில் இருக்கிறாங்களோ அவங்களோட தகுதி உழைப்பு தான் வருமே ஒழிஞ்சு, நீ இந்த குடும்பத்துல பிறந்தியா, modi ஐயா பையனா நீ, modi க்கு பேரனா நீ, அமித்ஷா பேரனா நீ, நட்டா பேரனா நீ, நீங்க யாரும் வர முடியாது. தகுதி இருக்கா, நீ உழைச்சிருக்கியா, களத்துக்கு போயிருக்கியா, அதை வச்சுதான் உன் பதவி. நீங்க சர்வாதிகாரம் சொல்லி அடுத்தவங்களை பேசுறதுக்கு இங்க பாஜக தவிர வேற யாருக்குமே யோகிதை கிடையாது. இந்த காங்கிரஸ்
அப்போ திமுகல இருக்கக்கூடிய யாருக்குமே தகுதியே இல்லாம அரசியலுக்கு வந்துட்டாங்கன்னு சொல்ல வரீங்களா?
ஆமாங்க, அரசியலுக்கு தான் வந்துட்டு இருக்காங்க. அவங்க எப்படி பொழைக்கிறாங்கன்னு பாருங்க. கூட்டணியை வச்சுக்கிட்டு 50 கூட்டணி, 10 கூட்டணி, 10 10ன்னு வந்து சொல்லுவாங்க பாருங்க, 5 கட்டி அமாவாசைங்கிற மாதிரி. திமுக இன்னைக்கு பெரிய தலையில இருக்கவங்க எல்லாம் பாருங்க, ஏடிஎம்கேல இருந்து ஆளு பிடிச்சி போடுறது, புள்ள பிடிக்கிற வேலையை தானே பார்த்துட்டு இருக்காங்க. ஏடிஎம்கேல இருக்கிறவங்க தான் பிடிச்சி இழுத்து போடுறது.
கட்சி நல்ல கட்சியா இருக்கிறதுனால வெளியில இருந்து தானா வராங்க.
அப்படிலாம் யாரும் வரமாட்டாங்க. நீங்க எப்படி பொட்டி கொடுத்து தூக்குவீங்கன்றது எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா எல்லாம் அங்க இருக்க இங்க இருக்க இங்க இருக்கலாம் பிடிச்சி போட்டு தான் இன்னைக்கு திமுக இருக்க பெரிய தலை எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கூட்டணி இல்லாம ஒரே ஒரு தேர்தலை சந்திச்சிருக்கா திமுக.
தைரியம் இருக்கா? நீ உண்மையாலுமே நல்லாட்சி கொடுக்குறனா கூட்டணி இல்லாம நான் நிப்பேன் தைரியமா நிக்க தைரியம் இருக்கா? இது வரைக்கும் நீங்க அரசியல் ஆரம்பிச்ச கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து இப்போ வரைக்கும் கூட்டணி இல்லாம நிக்க தைரியம் இருக்கா உங்களுக்கு? இத்தனை கூட்டணியை வச்சுக்கிட்டு இவ்வளோ பேரை ஏமாத்திக்கிட்டு அப்படி நீங்க என்ன பண்றீங்க? 3% 4% மக்கள் அந்த ஓட்டை அங்கங்க ஏரியால பிரிச்சு விட்டு மக்களை ஏமாத்தி திசை திருப்பி ஓட்டுக்கு காசு கொடுத்து கள்ள ஓட்டு போட்டு, நீங்க திமுக காரன் ஏரியால போய் பாருங்க, 12 மணி 1 மணிக்கு நீ ஓட்டு போடலன்னா உன் பேர்ல வேற வேணா ஓட்டை போட்டுட்டு போயிட்டே இருப்பான். இதானே நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க என்ன ஆட்சிக்கு வந்துட்டேன்னு சொல்லி மார்த்தட்டிக்கிறீங்க, மக்களை ஏமாத்தி வந்து உட்காந்துருக்கீங்க. அடுத்து சனாதனம், சனாதனம்னு யாராவது பேசினா எந்திரிச்சிட்டு செவுள்ள 4 அப்போ அப்படின்னு இனிமே சனாதனம்னு பேசினா எதுக்கு சனாதனத்தை நீ பேசுற? நீ ராஜ்யசபால போய் எம்பி பதவி ஏத்தல, அப்ப நீ என்ன பிரமாணம் எடுத்துக்கிட்ட? எந்த மக்களோட உணர்வையும் நான் புண்படுத்த மாட்டேன், மதத்தின் பேரால யாரையும் பிரிச்சு பார்க்க மாட்டேன், எல்லாரையும் ஒன்னா நடத்து அப்படிதானே சொன்னேன். அங்க என்ன சனாதனத்தை போய் நீ எங்க இது பண்ற? சனாதனம் என்ன உன்னை சங்கிலி போட்டுச்சு? சனாதனம் உன்னை படிக்க வேணாம்னு சொன்னுச்சா? இன்னைக்கு கோவில்கள் எல்லாமே வந்து பள்ளிகளா செயல்படுச்சு. ஏன்னா இன்னைக்கு சனாதனத்துல யாராவது வந்து அப்புறம் அடுத்து ஒரு வார்த்தை சொல்றாரு, பெரும்பான்மை ஒண்ணு விடாது, பெரும்பான்மை ஒண்ணு முழுங்கிடும். பெரும்பான்மைனா யாரு? இந்தியால பெரும்பான்மையா இருக்கிறது யாரு? இந்துக்கள். இந்துக்கள் உங்களை நசுக்கிட்டு இருக்கோமா? அந்த மேடையில நீங்க ஆடியன்ஸ் உட்காந்துருக்கான்ல, அதுல 90% பேர் இந்துக்கள். அவன் வந்து சகிப்புத்தன்மை இல்லாம இருந்தானா, உன்னை வந்து நசுக்கணும்னு நினைச்சானா, உனக்கு அங்கே மேடையில ஏறி உன்னை 4 தப்பு தப்பா எவ்வளவு நேரம் ஆயிருக்கும் இந்துக்களுக்கு? இந்துக்கள் அது அளவு கடந்த சகிப்புத்தன்மையோட இருக்கிறதுனால நீங்க என்ன வேணா பேசிட்டு போவீங்க. ஏன்னா நீ போய் சேர்ந்திருக்க இடம் எங்க? திமுக.
திமுக.
அப்ப நீ என்ன பண்ணணும்? அவங்களுக்கு கூஜா கூட்டணும், நல்லா ஜால்ரா தட்டணும். ஆகா இப்படி பேசினா ரொம்ப தலைமையில மனசு குளிர்ந்துருவாங்க. ஏன்னா சின்னவர் ஏற்கனவே போய் பேசியிருக்கிற சின்ன பகவதி சனாதனத்தை ஒழிச்சே தீருவோம் அப்படின்னு. நீங்க சின்ன பகவதிக்கு ரொம்ப தோஸ்து பார்த்தோன்னா அப்படியே கட்டி பிடிச்சி நச்சு நச்சுன்னு முத்தம் கொடுப்பாரு. அப்ப இந்த மாதிரி கொடுத்தா சின்ன பகவதிக்கு மனசு குளிர்ந்துரும் அப்படின்ட்டு சனாதனம் தான் இங்க எல்லாத்தையும் சனாதன சங்கிலியை உடைக்கணும் அப்படிங்கிறாரு. என்ன கேவலமான பேச்சு பேசிட்டு உட்காந்துருக்கீங்க. எங்க சனாதனம் படிக்க வேணாம்னு எவனை சொல்லுச்சு? அப்போ நாங்க இங்க kamal haasan ஐ கேட்கிறோம், நீங்க என்ன ஒரு புரிதலோட என்ன பேசிட்டு இருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு ஒரு ராஜ்யசபா எம்பியை கொடுத்து அது என்ன சொல்றது, இதுக்கு இந்த பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கிறாம்ல அப்படிங்கிற மாதிரி நீங்களும் மேடை ஏறி என்னதான் பண்ண போறீங்க? சனாதனத்தை ஒழிக்க போறோம், சனாதன சங்கிலி, இதேதான் பேசிட்டு இருக்கீங்கன்னா அப்ப இந்த சூர்யா இருக்கிறாரு பாருங்க, இவர் என்ன பண்றாரு? படம் சினிமா ஒண்ணு ரிலீஸ் ஆகணும்னா கோயில் கோயிலா போவாரு. திருப்பதி போலாமா, அங்க 18ஆம் படி கருப்புக்கு போலாமா, அங்க போலாமா, எதுக்கு? அப்ப மட்டும் உங்களுக்கு சனாதன கோயில்கள் வேணும், உங்க படத்தை பார்த்து ஓட்டுறதுக்கு மட்டும் இந்துக்கள் வேணும். ஆனா இந்த agaram foundation நிகழ்ச்சிக்கு நீங்க யாரை கூப்பிடுவீங்க? எல்லாம் யார் யாரெல்லாம் இந்து மத எதிர்ப்பாளர்களோ, எவன்லாம் இந்த தீக்காக்கு ஆதரவா பேசுறானோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு ஒரு இது நடத்துவீங்க. ஆனா நீங்க வந்து பேசுறது
இல்ல, இப்போ அவர் கோயிலுக்கு போக கூடாதுன்னு யாரும் சொல்ல முடியாதுல்ல.
யாரு?
சூர்யா கோயிலுக்கு போக கூடாதுன்னு யாரும் சொல்ல முடியாதுல்ல.
நீங்க கோயிலுக்கு போறதே சந்தர்ப்பமா தான் நாங்க சொல்றோங்க. உன் காரியம் ஆகணும்னு கோயிலுக்கு போறேன், நீ பக்தியோட கோயிலுக்கு போறேன்னா ஜோதிகாமா என்ன சொன்னுச்சு மேடை ஏறி?
பக்தியோட ஒருத்தன் கோயிலுக்கு போறான், இதுல என்ன சந்தர்ப்பம் இருக்கு?
நான் வந்து இதுக்கு பதிலா ஸ்கூல் கட்டலாமே, இதுக்கு பதிலா டாய்லெட்ஸ் கட்டலாமே, அதனால நான் கோயிலுக்கே போல வந்துருச்சு.
நல்லதுதானே சொன்னாங்க, வளர்ச்சிக்காக தானே அவங்க பேசுறாங்க.
இதுக்கு நாங்க 100 விஷயம் சொல்லிட்டோமா. ஸ்டாலின் அவர்கள் கையில 30 கோடிக்கு வாட்ச் கட்டுறாங்க, இது வச்சிருக்காங்கல்ல, இந்த 30 கோடி வாட்சில் எத்தனை பேத்துக்கு சோறு போடலாம்? திமுக இருக்க தொண்டை நீ ஜென்ரலா இருக்கணும் போடாத, திமுக தொண்டை எத்தனை பேர் சைக்கிள் ஓட்டிட்டு திரியிறாங்க, அந்த சைக்கிளுக்கு பதிலாக அவனுக்கு ஒரு பைக் வாங்கி கொடுக்கலாமா? நீங்க எத்தனை கோடியில கார் வச்சிருக்கீங்க?
அப்ப நீங்க உங்களெல்லாம் இதெல்லாம் கேட்க முடியுமா? இன்னைக்கு ஜோதிகா அவர்கள் எத்தனை கோடி சொகுசு பங்களால வாழ்றாங்க, எத்தனையோ மக்கள் வீடு இல்லாம இருக்கிறானே. நீ சாதாரண ஒரு 3 BHK வீட்டுல இருந்துகிட்டு அவங்க எல்லாருக்கும் ஒரு சிங்கிள் BHK வீடு கட்டி கொடு.
அவங்களால முடிஞ்ச பண உதவிகளை பண்ணிட்டு தானே இருக்காங்க.
அதே போலதான் ஒரு ஊருன்னு இருக்குன்னா, ஒரு நாடுன்னு இருக்குன்னா கோவிலும் முக்கியம், ஸ்கூலும் முக்கியம், டாய்லெட்ஸும் முக்கியம், எல்லாம் முக்கியம். கோவிலுக்கு பதிலாக இதை பண்ணுன்னு சொல்ல முடியாது, புரியுதா? நீ உன் வீடு ஏக்கர் கணக்குல பெரிய பங்களா கட்டி வச்சிருக்கல, அப்போ உன்னைய வந்து நாங்க கேள்வி கேட்க முடியுமா? இதைத்தான் நாங்க சொல்றோம். இந்த தேவையில்லாத பிரெயின் வாஷ் பண்ற வேலை இதை கேட்கக்கூடாது. இதே ஜோதிகா வேலை ஏன் வரல? சர்ச்சு இவ்வளவு பெருசு கட்டி வச்சிருக்காங்க, எதுக்குங்க சர்ச்சு இவ்வளவு பெருசு கட்டிருக்காங்க? இங்க பாருங்க மசூதி இவ்வளவு பெருசு கட்டி வச்சிருக்காங்க, எதுக்குங்க சொல்லியிருக்கீங்களா? எனக்கு அது ஏன் சொல்ல மாட்டேங்கிற? உனக்கு கோவில் மட்டும் கண்ணை உறுத்துதா? இதே kamal haasan ஏன் வந்து சனாதனம் தான் எல்லாத்தையும் பண்ணுதுங்கிறாரு? ஏன் இங்க இஸ்லாமியர்களும் இந்த கிறிஸ்தவத்திலையும் என்னென்ன இது பண்ணிட்டு இருக்காங்க? எத்தனை கிறிஸ்தவத்துல வந்து இன்னைக்கு இந்த பாருங்க, இப்ப இன்னைக்கு நியூஸை பாருங்க, அந்த படிக்கிறதுக்கு வந்த பையனை 17 வயசு பையனை வந்து பாலியல் தொல்லை கொடுத்தாருன்னு சொல்லிட்டு அந்த பாதிரியாரை கைது பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் நீங்க வாய் திறப்பீங்களா? எத்தனை கிறிஸ்டியன் ஸ்கூல்ல வந்து தலைவலிக்குதா முட்டி போடு ஜெபம் பண்ணு, உனக்கு ஃபீஸ் கட்டணுமா பணம் இல்லையா மதம் மாறு, அப்பதான் எல்லாம் பண்ணுவோம், கழுத்துல சிலுவை போடு, என்னென்ன அநியாயம் பண்றீங்க? நீங்க பாடமா சொல்லி கொடுக்குறீங்க, அங்க வர பிள்ளைங்கள மதமாற்றம் பண்றீங்க.
இதெல்லாம் கேட்டுட்டு தானே இருக்காங்க. ஏதாவது தப்பு நடந்துச்சுன்னா எல்லாரும் கேட்டுட்டு தான் இருக்காங்க.
யார் கேட்கிறா? kamal haasan என்னைக்காவது ஒரு கிறிஸ்துவ இதுல பள்ளியில நடக்கிற ஒரு விஷயத்தையோ இல்ல இஸ்லாமியருக்கு இதுல நடக்கிற விஷயம் என்னைக்காவது kamal haasan பேசிருக்காரா? திமுக யாரும் பேசிருக்காங்களா?
மேஜரா என்ன பிரச்சனை இருக்கோ அதை தான் எல்லாரும் பேசுவாங்க. சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பேசிக்கிட்டே இருக்க முடியுமா?
எதுங்க எப்படி இந்து மதத்துல நடக்கிறது மட்டும் பெரிய விஷயம், இவங்க எதுல நடந்தா அதெல்லாம் சின்ன விஷயம். இது என்ன உங்க நியாயம்? இதே kamal haasan ஏ ஒரு மேடையில சொல்லியிருக்காரு தானே, நான் வந்து கிறிஸ்துவ மதம் பரப்புற வேலையை நான் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன் அப்படின்னு. அப்ப நீங்களாம் என்ன பண்றீங்க? ஒரு மிகப்பெரிய ஒரு மதமாற்ற ஏஜென்ட், மதமாற்ற கும்பல் இந்த திமுகங்கிறதே ஒரு மிஷினரி கையில தான் இருக்குது. அப்ப அதனால தானே முதல்வர் வந்து மேடை ஏறி நீங்கள் அமைத்து கொடுத்த அரசாங்கம் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்துவ திருச்சபை இதுல போய் பேசிட்டு இருக்கிறாரு. அப்ப நீங்க ஒட்டுமொத்தமா சேர்ந்து உங்களோட அஜெண்டா என்ன அப்படின்னா, நீங்க எல்லாருமே இந்து மதத்துக்கு எதிராக என்னென்ன பண்ணணும், இந்து மக்களுக்கு எதிராக என்னென்ன பண்ணணும் அப்படின்றத ரொம்ப தெளிவா நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க. இப்ப kamalhaasanுக்கு நாங்க கேட்கறது என்ன அப்படின்னா, நீங்க முதல்ல சனாதனம்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு வாங்க.
நீங்க சொல்லுங்க, சனாதனம்னா என்னன்னு சொல்லுங்க.
சனாதனத்துக்கு டெஃபினேஷன் சொல்ல இவங்களுக்கு சொல்லணும்னு அவசியமே இல்லை. நாங்க தான் சொல்றோம், இனிமே உங்களுக்கு ஒரு விளக்க நேரம் கொடுக்கவே முடியாது. எங்க சனாதனம் அப்படிதான் இருக்கும், இஷ்டனா எங்களுக்கு சம்மதம்ப்பா, நாங்க ஃபாலோ பண்றோம். நீ என்ன என்னைக்கு இங்க வர? இந்த இப்ப இன்னைக்கு ஒருத்தர் கும்பகோணத்துல பேசிட்டு இருக்கான் பாருங்க, இந்து மதம் அப்படின்னாலே வந்து வேசி மகன்கள், அந்த தேனா மகன்கள் சொல்லி டேஷ் வார்த்தை சொல்லி சொல்றான். நீ வந்து ஒரு புலையனா இருப்பதை விட, பள்ளனா இருப்பதை விட, பறையனா இருப்பதை விட நீ கிறிஸ்துவ மதத்துக்கு வா அப்படின்றான். இதே வார்த்தையை நாங்க பேசணும்னா மேடையில எங்களை ஐயோ மத கலவரத்தை தூண்டுறாங்க, இரண்டு மத உணர்வை புண்படுத்திட்டாங்க, ரெண்டு மதத்துக்கு இடையில பிரச்சனையை உண்டு பண்ணிட்டாங்கன்னு குண்டு கட்டா தூக்கி உள்ள போடுவீங்கல்ல. அப்ப எங்களை இந்து மக்களை மட்டும் எவன் வேணா போற வரலாம் பேசலாம். ஆ ராசா சொல்லுவார், நீ திமுக கரை வேட்டி கட்டினா வேட்டி கட்டாத, விபூதி வைக்காதங்கிறாரு. நீங்க வேட்டியே கட்டாம தெரிஞ்சவனுங்க தானே எமர்ஜென்சி பீரியட்ல கரை வேட்டி கட்டாம தெரிஞ்சவங்க தானே, கரை வேட்டி கட்டினா தூக்கி உள்ள போட்டுருவாங்கன்னு ரொம்ப பெரிய வீரங்க மாதிரி பேசிட்டு திரியுறீங்க. நீங்க என்ன திருட்டுத்தனமா கோயிலுக்குள்ள போயிட்டு வந்துட்டு இருக்கவங்க தானே? உங்க வீட்டுல எவன் வீட்லயாவது பூஜை இல்லாம சாமி ரூம் இல்லாம இருக்கா?
என்ன பேச்சு பேசுறீங்க?
இல்ல, அவங்க அந்த கட்சியில இருக்காங்கன்னா வீட்டுல சாமி ரூமே இருக்கக்கூடாது, வீட்டுல இருக்கவங்களும் சாமியை கும்பிடக்கூடாதுன்னு சொல்ல முடியாதுல்ல.
நீ உன் வீட்லயே ஏத்துக்கலன்னா நீ என்ன ஊருக்கு வந்து உபதேசம் பண்றேன்னு நான் கேட்கிறேன். உன் வீட்லயே அந்த வீணா போன உன்னோட இதை ஏத்துக்கல கொள்கைய, நீ என்ன ஊருக்கு வந்து உபதேசம் பண்ணிட்டு இருக்கும் போது உன் வீட்டுல போய் உன் மனைவிக்கு சொல்லு, ஏம்மா சாமி கும்பிட்றதுனால இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, சனாதனம்னா இதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் மூட பழக்க வழக்கம், இதெல்லாம் நீ சொல்லி உன்னோட மனைவி உன் பிள்ளைங்களெல்லாம் அதை ஏத்துக்க வச்சுட்டு அப்புறம் நீ ஊருக்கு வா. உன் பொண்டாட்டியே உன்னை செருப்பால் அடிச்சு ஓடி போயிரு, மரியாதையா வீட்டுக்குள்ள வந்து சாமி கிமி கும்பிடாதுன்னா உனக்கு அவ்வளவுதான் மரியாதை அப்படின்னு சொல்றாங்கன்னா நீ என்ன அடுத்தவங்களுக்கு வந்து சொல்றேன்னு நான் கேட்கிறேன். என்ன சனாதனத்தை ஒழிச்சு கிழிச்சிருவீங்க நீங்கன்னு கேட்கிறேன். உங்க வீட்லயே ஒழிக்க முடியாம நடு வீட்டுல வந்து சமணம் போட்டு உட்காந்துருக்கு சனாதனம். நீ என்ன ஊர்ல இருந்து சனாதனத்தை ஒழிச்சு கிழிச்சிருவேங்கிற நீ என்ன திமிர் பேச்சு இது? என்ன அப்படின்னா இந்து மக்கள் ஒன்று சேர்ந்து இந்த திமுகவுக்கு ஒரு பாடத்தை கற்பிக்கணும். அதுக்கான நேரம் வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா நீங்க தொடர்ந்து என்ன பண்ணிக்கிட்டே இருக்கீங்க பாருங்க. ஏன்னா எலெக்ஷன் வந்துட்டு இருக்கு. இப்போ உங்களுக்கு வந்து அவங்கள வந்து சிறுபான்மையினரை வந்து நீங்க வந்து அப்பீஸ் பண்ணணும், சிறுபான்மையினர் வந்து நீங்க தாஜா பண்ணணும். அதுக்கு நீங்க என்னென்ன பண்ணுவோம் பண்ணீங்க. நாங்க என்ன கேட்குறோம்னா, உனக்கு அவனை தாஜா பண்ணணும்னா நீ போய் அவன் காலை கழுவி குடி, எங்களுக்கு தேவையே கிடையாது, பண்ணிக்கோ. ஆனா எங்களை இழிவுபடுத்தக்கூடாது, நீ எங்களை அசிங்கப்படுத்தக்கூடாது. நீ இந்துக்களையோ இந்து கடவுள்களையோ எங்களோட நம்பிக்கைகளையோ எங்களோட வழிபாட்டு முறைகளையோ எங்களோட பண்டிகைகளையோ நீ கேள்வி பண்ணினா அப்ப நாங்க கேள்வி கேட்போம். இதான் வந்து சொல்றாரு பாரு, சனாதன சங்கிலி அப்படின்றாருல kamal haasan. இந்த கும்பகோணத்துல பேசியிருக்கான்ல அந்த வழக்கறிஞர் ஒருத்தன் பேசியிருக்கான், அந்த மேடை ஓப்பன் ஸ்டேஜ்ல பேசுறான், க்ளோஸ்ட் ஆடிட்டோரியம்ல இல்ல. அப்போ எத்தனை பேர் ரோட்ல இருக்கவங்க இந்துக்கள் தானே, அந்த இடத்துல போறவங்க இந்துக்கள் தானே. இந்த சனாதன சங்கிலியால பூட்டப்பட்டிருக்க இந்துக்களா இருந்தா என்ன செஞ்சிருப்பாங்க? இந்த மாதிரி பேசினா மேடையில ஏறி 4 தப்பு அவனை தப்பிருப்பாங்களா இல்லையா?
அடிச்சிருப்பாங்க,
இந்துக்கள் அப்படி செய்யாதனால தானே நீங்களாம் இந்த சனாதனம் சனாதனம் பேசிட்டு திரியுறீங்க. அப்ப நாங்க என்ன கேட்கிறோம்னா, இதே தைரியம் kamalhaasan உக்கு மாற்று மதத்தவரை பத்தி பேச தைரியம் இருக்கா? பேசிட்டு முழுசா வந்துருவாரா? விஸ்வரூபம்னு ஒரு படம் எடுத்தாரு, என்ன பண்ணாங்க? வீட்டு வாசல்ல பாம்பை தூக்கி போட்டாங்களா?
பிரச்சனை பண்ணாங்க,
எங்க போய் ஒளிஞ்சு கிடந்தீங்க? அப்ப அதை பத்தி பேசுங்க. இந்துக்கள் அமைதியா இருப்பாங்க, இந்துக்கள் இடிச்ச வயர்கள், நீங்க என்ன வேணா பேசிக்கிட்டே இருப்பீங்க. அப்ப எப்பேற்பட்ட இவங்களா சுயநலவாதிகள், எப்படி காரிய கிறுக்கணுங்களா இவங்க தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்த கிறுக்க தெரிய வைக்கிற வேலை 2026 எலெக்ஷன்ல இந்துக்களுக்கு இருக்கு. இந்துக்கள் ஒருங்கிணைஞ்சு இவங்களை துரத்தி அடிக்கிறது மட்டும்தான். இனி அடுத்த எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்கறப்ப காவடி எடுத்துட்டு வருவாங்க எல்லாரும் ஓட்டு கேட்க.
நிச்சயமா இந்த தேர்தல் வரப்போது, ரொம்ப நாள்லாம் கிடையாது, பொறுத்திருந்து பார்ப்போம் மக்கள் யாரை விரும்புறாங்க அப்படின்ட்டு.
கண்டிப்பா.
நன்றி.
நன்றி.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு, அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.